ஏன் இஸ்ரவேலருக்கும் எகிப்து அப்புறம் பெலிஸ்தருக்கும் அருவருப்பானவர்கள்? எந்த அருவருப்பும் எனக்கு இல்லை. எல்லாருக்கும் நான் திறந்த கதவை வச்சுருக்கேன். போ, நாய் நரி பேய் பிசாசு எல்லாம் வீட்டுக்குள்ளே வரும். அந்த மாதிரி ஜனங்கள்லாம் வரும். மிருக சுபாத்துக்கொத்த ஜனங்க வந்துடுவாங்க, கெட்ட ஜனங்க உள்ளே வந்துடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாயிடும். திருமணம் எல்லாம் முக்கிய, வெரி சென்சிட்டிவ், நுட்பமான பகுதிகள் இது. இதில் முன்ன பின்ன தெரியாத ஒரு ஊழியக்காரன் அவன் நல்ல பணக்கார விசுவாசிகள் இருக்கிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு அவனை ஒரு விதமான பழக்கம் வச்சுக்குவாங்க. நீங்கள் ஜெபிங்க, கர்த்தர் வாய்க்க செய்வா. நீங்கள் வசனத்தை பண்ணி நில்லுங்க, உங்களை தேடி கொண்டு ஒரு எலியேசர் வருவான். உங்களுக்கு ஒரு ஆபிரகாமுடைய வீடு திறக்கப்படும். பரிசுத்தத்தில் உண்மையில நல்ல ஜனங்களை கர்த்தர் எழுப்புவார். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, கர்த்தர் இந்த நாளில் உங்கள் மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கிறார். திருமண விஷயத்திலெல்லாம் போய் மாட்டிக்கொண்டு சபை விட்டு போனவங்க, சத்தியத்தை விட்டு போனவங்க, கிருபை விட்டு போனவங்க, ஆவியை விட்டு போனவங்க, ஆண்டவரை விட்டே போனவங்க இருக்கிறாங்க. இது அதுக்கேற்ற மாதிரி ஒரு குளிர் குளிர் தான் சபைக்கு போவோம். ஆவியில் அனலாக இருக்கிற இடத்துக்குலாம் வர முடியாது, வர விடாது. அந்த ஜனங்க வர விட மாட்டாங்க. அது மறுபடியும் பார்வோனுடைய ஆவியாக இருக்கும். இவன் ரட்சிக்கப்பட்டு ஒரு 15 வருஷத்தில் ஓரளவுக்கு செட்டில் ஆவாங்க. புது விசுவாசிங்க சொல்கிறேன், வேறு மதத்திலிருந்து வருகிற என்ன போல ஆளுங்கெல்லாம். இவன் கடன், சாபம், நோய், பேய் எல்லாம் போய் ஒரு 10-15 வருஷத்தில் சரியாகி அப்போ தான் கனி கொடுப்பாங்க. அப்போ செழிப்பு இருக்கும், சேமம் இருக்கும், எல்லாம் துக்கம் சந்தோஷம் மாதிரி இருக்கும், உபத்திரவம்லாம் உடைமைகளாக மாறி இருக்கும், அவமானங்கள் எல்லாம் அவலட்சணங்கள்லாம் மாறி வருமானம் வரக்கூடிய லெவலில் இருக்கும். அந்த டைமில் மறுபடியும் ஒரு பாவியினுடைய சவகாசமும் சங்காத்தமும் உள்ளே வந்து பழைய குருடி கதவு துரடி மாதிரி முன்னிலும் பின்னல மாதிரி கேடுல தான் போயிடும். இதெல்லாம் அருவருப்புன்னு சொல்ல வரேன். சபை சோரம் போகக்கூடாது. குடும்ப ஆசீர்வாதம் எப்படி கிடைக்க, எப்படி குலைக்கப்படுது? எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. அது போய் பார்த்தா திருமணத்தில் பெரிய பிரச்சனையாக இருக்கும். சரி, குடும்பமே சில பேருக்கு பிரச்சனையாக இருக்கும், திருமணமே பிரச்சனையாக இருக்கும். வாழ்ந்தது 3 மாதம், விவாகரத்து 13 ஆண்டுகள் போய் கொண்டிருக்கிறது. போச்சா? 30 வயசு இந்த வாலிபனுக்கு திருமணமாகி 43 வயசு ஆச்சு, இன்னும் பிற விவாகரத்து வரல. இது வந்ததுக்கு அப்புறம் இவன் 45ல் கல்யாணம் பண்ண போகிறான். 2 வருஷம் ஆகும் இல்லையா நல்ல பொண்ணை பார்க்கறதுக்கு? இவன் வரன் பார்க்குறப்பெல்லாம் பார்த்தா சின்ன வயசு ஃபோட்டோ காமிச்சு அமிச்சுன்னு இருக்கிறான் எல்லா பயோடேட்டாலையும். இப்போ அவன் அதுக்கு எதிர்மறையாக இருக்கிறான். அப்போ வாலிபனாக இருந்தான், தகப்பனாகவுமே தகப்பனுடைய முதிர்வு உள்ளே வந்துடுச்சு. நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அதே மாதிரி தான் பெண்களும். எல்லாம் பார்த்து நடந்து கொள்ளுங்க. இஸ்ரேலுக்கும் எகிப்தியருக்கும் இடைவெளி இருக்கணும். எல்லாம் குடும்ப வாழ்க்கை இப்படி அமைஞ்சிரும், குடும்ப வாழ்க்கை அமைஞ்சிரும். எச்சரிக்கை.